Dharmasthala வின் மர்ம முடிச்சுகள் விரைவில் அவிழும் என்ற நம்பிக்கை பிறந்துள்ளது. தர்மஸ்தலாவின் அடுத்த திருப்பமாக தளம் எண் ஆறில் நான்கு அடிக்கு குழி தோண்டும் போது இருபத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் கிடைத்துள்ளதாக காவல்துறை ஒப்புக்கொண்டுள்ளது. இது குறித்த செய்தியை ஊடகங்களும் வெளியிட்டு வருகின்றன. Dharmasthala கோயிலில் பணியாற்றி வந்த துப்புரவு தொழிலாளி கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் மனித உடல்கள் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் இடங்கள் மார்க் செய்யப்பட்டன. கடந்த ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் இந்த இடங்கள் தோண்டப்பட்டு வருகிறது. முதல் நாளில் எதுவும் இல்லை என்று காவல்துறை தெரிவித்திருந்தது. ஆனால் சிவப்பு ஜாக்கெட், பான் கார்டு, இரண்டு ஆதார் கார்டுகள் இருந்ததாக அப்ரூவரின் வழக்கறிஞர் மஞ்சுநாத் அறிக்கை மூலம் தெரிவித்திருந்தார். அதில் ஒன்று ஆணுடைய ஆதார் கார்டு என்றும் மற்றொன்று பெண்ணுடைய ஆதார் கார்டு என்றும் குறிப்பிட்டிருந்தார். நேற்று மூன்றாம் நாளில் ஒரே இடத்தில், அதாவது ஆறாவது தளத்தில் இருபத்தைந்து மனித எலும்புக்கூடுகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இன்றும் சோதனை நடந்து வருகிறது. Dharmasthala விவகாரத்தில் முக்கிய முன்னேற்றமாக இந்த எலும்புக்கூடு எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அப்ரூவர் மொத்தம் பதிமூணு இடங்களை அடையாளம் காட்டியிருந்தார். அவர் கூற்றின்படி நேத்ராவதி நதிக்கு அருகிலும் இந்த இடங்கள் மார்க் செய்யப்பட்டு இருந்தன. தளம் ஆறில் எடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் அனைத்தும் உடைந்து காணப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அந்த இடத்தில் இருந்த தடவியல் மருத்துவர் ஒருவரின் முதற்கட்ட கருத்தின்படி எலும்புகள் ஆணுடையவை என்பது தெரிய வந்துள்ளது. இருப்பினும் முழுமையான தடவியல் பரிசோதனைக்கு பிறகு இது குறித்த கூடுதல் விவரங்கள் கிடைக்கும் என்று கூறியுள்ளார். பெரிய அளவில் எலும்புக்கூடு எச்சங்கள் மீட்கப்பட்டதைத் தொடர்ந்து அடையாளம் காணப்பட்ட ஆறாவது இடத்தில் பாதுகாப்பு மற்றும் தடயவியல் நடைமுறைகளை சிறப்பு புலனாய்வு குழு முடுக்கிவிட்டுள்ளது. அப்ரூவர் இந்த இடத்தை காட்டியிருந்தார். இப்பகுதியில் நூற்றுக்கணக்கான பதிவு செய்யப்படாத உடல்கள் புதைக்கப்பட்டதாகவும் வாக்குமூலத்தில் தெரிவித்திருந்தார். இந்த தளத்தை சுற்றுச்சூழல் சேதப்படுத்தாமல் இருப்பதற்காகவும் மழையால் இந்த இடத்தில் நீர் தேங்குவதை தடுக்கவும் மேற்புறத்திலும் நான்கு பக்கங்களிலும் பாதுகாப்பு தகடுகள் நிறுவப்பட்டுள்ளன. அந்த இடத்தை பாதுகாக்க அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளனர். எச்சங்கள் பகுப்பாய்வுக்காக தடவியல் ஆய்வகத்திற்கு அனுப்பப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஆனால் உடனடியாக ரிசல்ட் கிடைக்குமா என்பதில் சந்தேகம் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளனர். மேலும் தற்போது கிடைத்திருக்கும் இந்த எலும்புகளை வைத்து சட்ட ரீதியிலான முடிவையும் எடுத்துவிட முடியாது என்று தெரிவித்துள்ளனர். தற்போது மீட்கப்பட்டுள்ள எலும்புகள் தடயவியல் அறிவியல் ஆய்வகத்தில் உள்ளன. அவர்கள் வயது, பாலினம், பின்னணி மற்றும் மிக முக்கியமாக நபர் எப்படி இறந்தார் என்பதை கண்டறிய ஆய்வு செய்வார்கள். எலும்பு மஜ்ஜையில் இருந்து எடுக்கப்படும் டிஎன்ஏ சோதனைகள் Karnataka வின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் காணாமல் போன நானூற்றி பதினாறு வழக்குகளின் பட்டியலில் உள்ள பெயர்களுடன் பொருத்தி பார்க்கப்படும். ஒரு பொருத்தம் கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த நபரின் பெயர் மற்றும் தொடர்புடைய தகவல்கள் கிடைக்கும். கொலை செய்யப்பட்டார்களா என்பதை உறுதிப்படுத்த வெட்டுக்காயங்கள் அல்லது உடைந்த எலும்புகள் போன்ற அறிகுறிகளையும் நிபுணர்கள் ஆய்வு செய்வார்கள். சில நேரங்களில் எலும்புகளில் கொலையாளியின் டிஎன்ஏ கூட இருக்க வாய்ப்புள்ளதாம். அல்லது பாதிக்கப்பட்டவர் எங்கிருந்து வந்தார் என்பது பற்றிய குறிப்புகள் கூட இருக்குமாம். இத்தகைய சான்றுகள் பல ஆண்டுகளுக்கு பின்னரும் உலகளவில் கொலை வழக்குகளை தீர்க்க உதவியுள்ளன என்று கூறப்படுகிறது. காணாமல் போனவர்களின் நானூற்றி பதினாறு வழக்குகள் ஒரு பெரிய பிரச்சனையாக உள்ளது. ஒருவேளை முறையாக விசாரிக்க தவறினார்களா? எத்தனை குடும்பங்கள் பல ஆண்டுகளாக பதில்கள் இல்லாமல் காத்திருக்கின்றன? எத்தனை வழக்குகள் புறக்கணிக்கப்பட்டன அல்லது மிக விரைவில் முடிக்கப்பட்டன? உண்மையை மறைக்க மிரட்டப்பட்டார்களா போன்ற கேள்விகள் எழுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முதல் ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை தர்மஸ்தலத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட உடல்களை தான் தான் அடக்கம் செய்திருப்பதாக அப்ரூவர் நீதிபதி முன்பு சாட்சியம் அளித்திருந்தார். அவ்வாறு செய்ய அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார். இதற்கிடையே Dharmasthala கிராம பஞ்சாயத்து அதிகாரிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து முதல் கிராமத்தின் பல்வேறு பகுதிகளில் இருநூறுக்கும் மேற்பட்ட உரிமை கோரப்படாத அல்லது அடையாளம் காணப்படாத உடல்கள் புதைக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளனர். முறையான புதைகுழி இல்லாத நிலையில் இதுபோன்ற அடக்கங்கள் ஆற்றங்கரைகள், வன எல்லைகள் மற்றும் அரசு நிலங்களில் நடந்ததாக கூறுகின்றனர். தகனம் சாத்தியமில்லாத சந்தர்ப்பங்களில் இதுபோன்ற அடக்கம் செய்யப்படுவதாக கூறுகின்றனர். அதற்கான அனைத்து ஆவணங்களையும் வைத்திருப்பதாக Dharmasthala கிராம பஞ்சாயத்து துணைத் தலைவர் சீனிவாச ராவ் ஊடகங்களுக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். காவல்துறையின் அனுமதியின் கீழ் புதைக்கப்பட்டதாகவும் கூறுகிறார். இதற்கும் மாநில அரசு, சுகாதாரத்துறை, காவல்துறை பதில் சொல்லித்தான் ஆக வேண்டும். அனாதை பிணமாக இருந்தாலும் வனத்தில் புதைக்க வேண்டிய அவசியம் என்ன? பொதுவான இடத்தில்தானே அடக்கம் செய்ய வேண்டும் என்ற கேள்வி கர்நாடகா மக்கள் எழுப்பியுள்ளனர். யாரும் பார்க்காமல் ரகசியமாக உடல்களை அடக்கம் செய்வதற்கான காரணங்கள் என்ன என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஆதாரங்களை அழிக்க அல்லது சிதைக்க ஒரு குற்றவியல் சதியில் சீனிவாச ராவ் ஈடுபட்டிருக்கலாம். எனவே அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்று கர்நாடக மக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். ஜூலை முப்பத்தி ஒன்று அன்று கண்டுபிடிக்கப்பட்ட பதினைந்து எலும்பு துண்டுகள் வெறும் நான்கடியில் கிடைத்துள்ளது. இதன் மூலம் கர்நாடகாவின் உண்மை இன்னும் சாகவில்லை, உண்மை இன்னும் ஆழத்தில் இருக்கிறது என்பதை காட்டுவதாகவே இருக்கிறது. ஆம், உண்மைக்கு எப்போதும் ஆழம் அதிகம். ஒவ்வொரு எலும்பும் ஒரு மகன், ஒரு மகள், ஒரு பெற்றோர் அல்லது ஒரு நண்பரின் அடையாளத்தை, கதையை காட்டுகிறது. இது வெறும் எண்கள் என்று கருதிவிடக்கூடாது. இதற்கிடையே Dharmasthala தொடர்பான எந்த செய்தியையும் வெளியிடக்கூடாது, ஒளிபரப்பக்கூடாது என்று ஊடகங்களுக்கு விசாரணை நீதிமன்றம் கடந்த வாரம் தடை விதித்திருந்தது. இது தொடர்பான விசாரணையில் இன்று கர்நாடகா உயர்நீதிமன்றம் அந்த தடையை நீக்கியுள்ளது. நண்பர்களே, எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், ஷேர் செய்யவும். நன்றி.